வாங்க, எங்க ஊரை சுத்திட்டு வரீங்க? ஏண்டா செல்வம், அம்மா தான் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே, ஏதாவது ஒழுங்கா பதில் சொல்றியா நீ?
கேட்கறது ஒழுங்கா இருந்தா பதில் சொல்லிருப்போம்.
எனக்கும் ஒரு ஆள் சொல்லிச்சு, பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருந்தியாமே.
ஊர்ல எவன் எதை சொன்னாலும் நம்பிடுவீங்களா?
யாரும் இல்ல மாப்பிள, நான் தான் பார்த்தேன். நேத்து மட்டும் இல்ல, ரெண்டு மூணு வாட்டி ஒரு பொண்ணோட சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் மாப்பிள இருக்கேன்.
ஓ, அந்த பொண்ணா தான் என் காலேஜ்ல என் கூட படிச்ச பொண்ணு டிராப் பண்ண சொன்னிச்சு, அதான் போய் டிராப் பண்ணிட்டு வந்தேன்.
என்னவோப்பா, பிரச்சனை வீடு வரைக்கும் வராம இருந்தா சரி.
அத்தாங்க வாங்கலேன்.
சொல்லுங்க மாப்பிள.
எத்தனை நாளா நாரதர் வேலை பாக்குறீங்க?
அட போங்க மாப்பிள.
சார், மனசில் ஒன்று படுது, சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா சார்?
ஆ சொல்லுப்பா.
இந்த டெண்டரை வந்து கோட்டைக்கே கொடுத்துருங்க சார். அப்படி இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியூர் போயிருங்க சார். கோட்டை எசுக்கி ரொம்ப மோசமானவன். என் மனசில் பட்டுச்சு சொல்லிட்டேன். Sorry sir.
ஆ, யார் வந்திருக்கா பாருண்ணே.
வணக்கம் சார்.
வாங்க. நீங்க என்ன தேடி வருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதான் அமைதியா இருந்தேன். சொல்லுங்க,
அந்த டெண்டரை உங்களுக்கே கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு என்ன பண்ணுவீங்க?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம். சொல்லுங்க.
இவனை போடணும்.
சின்ன பையனா இருக்க, இவனை போட வேண்டிய அவசியம் என்ன?
சின்ன பையன்தான், ஆனா பண்ற வேலையெல்லாம் பெருசா இருக்கே. இந்த பசங்க ரெண்டு ரூபா காசு கொடுத்து சட்டையை தேய்ச்சி போட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட் நின்று சைட் அடிச்சிட்டு இருப்பானுங்க. ஆனா நாங்க பொண்ணை பெத்தவங்க இவனுகிட்ட இருந்து பாதுகாத்து நல்லபடியா வச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். இல்லைன்னா ஓடி போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. முடியலைன்னா கோயிலில் கூட்டி போய் தாலியை கட்டிட்டுவானுங்க. பொண்ணை பெத்தவங்களுக்கு அவமானம் தான் மிச்சம். வேற வழி இல்லாம நாங்க தான் தற்கொலை பண்ணிக்கணும்.
ம்,
இப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. டெண்டரை கொடுத்துட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
வீட்ல யாருல?
யாருங்க?
வீட்ல யாரு? கதவை திறங்க.
யார் அது?
திறங்க.
யாருங்க?
செல்வம் யாரு?
என் மகன்.
கொஞ்சம் கூப்பிடுங்க, பேசணும்.
என்ன என்ன விஷயமா?
ஏய், யாரா ஃபோன்ல முக்கியமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்குல்ல?
சும்மா இல்ல,
யாரு அந்த பிள்ளையா?
வீட்ல இருந்துல.
ஆ, பேசு பேசு. ஏய்.
ஹலோ,
செல்வம், நீ ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறேன்னு அந்த கோட்டையோட ஆளுங்க வந்து மிரட்டிட்டு போறாங்க. ரொம்ப பயமா இருக்குடா.
நீ வை, நான் பாத்துக்கிறேன்.
என்னல, என்ன பிரச்சனை?
தேவி அவ அப்பா வீட்ல ஆள் வச்சு மிரட்டிருக்கான்ல.
அட பாவமே, இப்பதான் ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம், அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்துச்சுடா.
ஏய், அவங்க அப்பனுக்கு என்னவா?
நான் தேவியை love பண்றேன்ல, அதான்ல.
ஏய், ஆஃப் மட்டும் வாங்கிக்கணும்டா, அவங்க அப்பனை ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆமா, அவன் அப்ப மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ண போறாரு, மூடிட்டு உட்கார்ல.
ஏய், அவன் அப்பனுக்கு போன போடுறான், வீட்டுல ஆள் வச்ச மாதிரினா பயந்துருவோமா?
இல்ல, நம்மலாம் டெரர்ல.
ஆமாடா, இப்பதான் துப்பாக்கியை காணோம்னு பயந்து போய் உட்காந்துருக்கோம். இவர் டெரரான், மூடிட்டு உட்கார்றா.
இல்ல, நான் என்ன பயந்தவங்களி பயலா? செல்வம் போன போடல, நான் பேசுறேன்.
ஏய், போன போடுறா நீ. ஏய், போன போடுறா, நான் பேசுறேன்.
ஏய் இந்தா.
என்ன கேட்டன்னு போட்டு கொடுத்துட்டான்.
ஹலோ,
நான் என் நண்பன் வீட்டுக்கு ஆளை விட்டு மிரட்டுறீங்களாம்ல? நாங்கெல்லாம் கட்டிங்க காட்டி ஆயிரம் பேர்த்த திரட்டுவோம். இந்த திரட்டுறது, மிரட்டுறது, உருட்டுறது இதெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்கிறாதீங்க. தூத்துக்குடியிலே நாங்கள் பெரிய ஆளு, எங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. ஏன் தப்பு பண்ண நண்பன்? என்னதான் தப்பு பண்ணான்? உன் பொண்ணை தானே கரெக்ட் பண்ண, உன் பண்ண.
ஏய், அரை வெட்டு மாதிரி பேசிட்டு இருக்க போனக்குள்ள.
ஏய் பேசுறா. ஏய், மாமியார் சொன்னு கோவம் வருது பாத்தியா?
ஏய், என்னல அவன்?
ஏய், போடுறா அவளுக்கு. ஏய் ஏய் போடுறா அவளுக்கு.
இவன என்னடா
ஏய், இவனுக்கு ஓவர் ஏறி போச்சு.
ஏய் போடுறா போடுறா, போட மாட்டேன்னா
செல்வம், டைம் என்ன?
பன்னெண்டுல.
போடு.
ச்சே, உனக்கு ஓவர் ஏறிட்டு வா போலாம்.
ஏய் போட சொல்லுடா. ஏய் போடுங்கடா.
தூக்கல அவனை,
ஏய் வாழ தூக்கல.
தெரியல.
ஏய் என்ன விடுங்கடா.
ஏய் வா.
டேய்,
ஏய்.
தூக்கி ஆட்டோல போடல அவனை.
அவங்க அப்பனை போய் கூப்பிடுடா. டேய்
வளராமலே இவ்வளவு அலப்பறை பண்ற, வளர்ந்துருந்தா அவ்வளவுதான்ல.
டேய்.